அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காடு தான். இது ஒரு ஆர்டிஃபிஷியலாக அந்த இடத்த உருவாக்கியிருக்காங்க. இந்த இடத்துல என்ன ஒரு திருப்பூர் மாநகராட்சியோட இணைந்து வனத்துக்குள் திருப்பூர் மற்றும் வந்து கிளாசிக் போலோ இந்த நிறுவனங்கள் வெற்றி அறக்கட்டளையெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்த உருவாக்கியிருக்காங்க. இந்த விஷயம் என்னன்னா, யானைகளை பற்றி ஒரு அற்புதமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறது தான். மு முக்கியமாக இந்த காடுகள் உருவாக காரணமாக இருந்தது இந்த மிருகங்கள் தான், யானைகள் தான். யானை சென்ற வழித்தடங்களில் தான் வந்து மற்ற விலங்குகள் எல்லாமே போகும். ஏன்னா யானையோட உருவ அளவு அப்படி. யானை வந்து தேவையான உணவுகள் எடுத்து சாப்பிட்டு அதோட வழித்தடத்துக்கு வழித்தடங்களுக்கு அடையாளமாகவும் மற்ற உயிரினங்கள் கடப்பதற்காக என்ன செய்வோம்னா அந்த கிளைகள்லாம் ஒடிச்சு போட்டு போயிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, யானை வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகும்போது அதோட அடுத்த தலைமுறைக்கு வந்து அந்த வந்து உணர்வுகளை கடத்துவதற்காகவும் வழிபாதைகளை காட்டுவதற்காகவும் ஒரு காரணம். அந்த வழிகளில் தான் மற்ற உயிரினங்கள் நடந்து நடந்து காடுகளில் வந்து பாதைகள் உருவாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு காடுகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாலைகள்லாம் போடுறதுனால நிறைய மிருகங்கள் அடிபட்டு போகுது. ஆனால் இயற்கையாகவே வந்து காடுகளில் பாதைகளை யார் உருவாக்குறாங்க கேட்டால் அதோட அந்த அரிய படைப்பு வந்து யானை தான். யானை வந்து த கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் மரங்களை வந்து தன்னோட வாழ்நாளில் வந்து விதைச்சி செல்லுது. அதை விட முக்கியமானது என்னென்னா, அந்த யானை வந்து ஒரு விசித்திரமானது. அது சாப்பிட்ட எல்லா உணவையும் வந்து யானை வந்து செரிக்காது. அதோட வயிற்றுக்குள்ளே போன விதையானது பகுதி அளவு செரிக்கும். அதோட வயிற்றுல சுரக்கிற என்சைம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த நொதிகள்னு சொல்லக்கூடிய என்சைம்ஸு அந்த விதைகளோட ஓடுகளோட கவர் இருக்கு இல்லையா, அந்த ஓடுகளை வந்து பகுதி அளவு வந்து செரிமானப்படுத்தி இலகுவாக்கி உடைக்கிற மாதிரி ஒரு சூழல். அதாவது நினச்சி நனைஞ்சிரும். நனைஞ்சி என்ன ஒன்றா அந்த ஓடு வந்து ரொம்ப மிருதுவாயிடும். அதுக்கப்புறம் பாதி சக்கையாக தான் அதோட சாணங்கள் இருக்கும். அப்போது யானையோட யானையோட சாணத்தில் வந்து பூக்கும் ஒரு காடு வந்து என்னென்னா, ஒரு காடு வளர்வதற்கு முக்கியமாக அந்த யானை வந்து ஒரு வெறும் உரம்னு மட்டும் சொல்ல முடியாது. அது நடந்த இடங்களெல்லாம் தான் செய்த ஒரு விஷயத்தை, அது ஒரு மன ஒரு மரத்திட்டிருந்து ஒரு காடுகள்லேருந்து எடுத்துட்ட உணவை தன்னோட எச்சத்தின் மூலியமாக மறுபடியும் ஒரு காடை வந்து துளிர்க்க செய்கிறது. மனிதர்களாகிய நாமும் இந்த யானை இதே போன்ற வனங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. அதனால் நம்ம யானைகளை பாதுகாக்க வேண்டும். இன்று வந்து யானையை வந்து